அமெரிக்கா முன்னாள் அதிபர் திரு டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் புகைப்படத்தில் காணும் இந்த நபர் தான் இந்த துப்பாக்கியை வைத்து சுட்டதாக சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள நபர். பொதுவாகவே அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் துப்பாக்கி பிரயோகத்துக்கு ஆளாக்கப்படுவார் என்று சுமார் 3 மாதங்கள் அல்லது 4 மாதங்களுக்கு முன்பே ஒரு கணிப்பு வெளியிடப்பட்டது. அதுபோல் இது அந்த கணிப்பு சரியாக அது நடந்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த துப்பாக்கிச் சூடை பல நாட்டு அதிபர்கள் கண்டித்திருக்கிறார்கள். பொதுவாக நமது இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். பல நாடுகள் கருத்து தெரிவித்தாலும் ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் நீங்கள் பல இராணுவ உதவிகளை பல நாடுகளுக்கு செய்கின்றீர்கள், உள்நாட்டில் இப்படிப்பட்ட பிரச்சனையை வைத்து அதற்காக நீங்கள் செலவிடலாமே என்று அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதுபோல தான் இந்த சூடு நடந்திருக்கிறது. அவருடைய காதுகள் சிறு காது வழியாக அந்த துப்பாக்கி தோட்டா சென்றிருக்கிறது. காதில் இரத்த கசிவை அவர் பார்த்திருக்கிறார். உடனே பாதுகாப்பு படையினர் அவரை சூழ்ந்து மீட்டு கவச வாகனத்தில் அவரை ஏற்றி சென்றிருக்கின்றார்கள். இது போன்ற விடயங்கள் அமெரிக்காவில் நடைபெறுகின்ற இந்த நிலையில் ஜோ பைடன் அவர்களுக்கு இருந்த ஆதரவு மீண்டும் திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவு பெருகும் ஒரு சாத்தியக்கூறுகள் இது பெற்றுத்தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தல் காலகட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் போட்டியிட நினைக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு பெருகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது குறித்து பல்வேறு பின் புலம் யார் என்பதை விசாரிக்கும் பணிகள் தீவிரமாக பார்க்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தார்கள். தொடர்ந்து அந்த நபர் மீது, அந்த நபர் அவருடைய பின்புலம் என்ன என்பது குறித்து அநேக விஷயங்கள் தெரியப்படும். ஏனென்றால் இதற்கு முன்பாகவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவின் உதவியோடு தான் இவர் ஒரு வெற்றியை சூடி இருக்கிறார். இவர் கிடைத்த வெற்றி ரஷ்யாவின் அனுகூலத்தினால் தான் பெற்றது என்று ஒரு பரவலான ஒரு பேச்சு அடிபட்டது. ஆனால் இப்பொழுது நடந்திருக்கும் எல்லாம் வைத்து பின் விளைவுகள் என்ன என்பதை அவர்கள் அதிகாரிகள் கூறுவார்கள்.